தம்பி எல்லாருமே நெக்ஸ்ட்டு எஸ்ஐ செலெக்ஷன் எப்போ வரும்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக டிசம்பரில் வர்றதுக்குள்ள வாய்ப்புகள் குறைவு தான். காரணம் என்னென்னா, உங்களுக்கு இந்த பேட்ச் ட்ரைனிங் உள்ளே போகணும், இதெல்லாம் வெயிட்டிங்கில் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அந்த கேஸ் போயிட்டு இருக்கலாம் தெரியும். அந்த இஷ்யூஸ் முடியறதுக்கு முடியறதுக்கு கண்டிப்பாக ஜனவரியில் முடிஞ்சிடும். ஜனவரியில் முடிஞ்சு அவங்க ட்ரைனிங் போக சான்சஸ் இருக்குது. அவங்க ட்ரைனிங் போன உடனே உங்களுக்கு கால் ஃபார் இருக்கும். ஒருவேளை அவங்களுக்கு ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் ட்ரைனிங் போனாங்கன்னா அவங்களுக்கு ஜனவரி லாஸ்ட் வீக்கில் கால் ஃபார் இருக்கும். இல்லை ஜனவரி லாஸ்ட் வீக்கில் அவங்க போனாங்கன்னா பிப்ரவரி ஃபஸ்ட் வீக்கில் உங்களுக்கு கால் ஃபார் இருக்கும். ஸோ எல்லாருமே எப்பவுமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கால் ஃபார் நினச்சிட்டு இருக்க வேண்டாம். அதுக்குள்ளே நீங்கள் சிலபஸை முடிச்சிடணும். சிலபஸ் எல்லாம் முடித்து கால் ஃபார் வரும்போது நீங்கள் அன்றைக்கி எக்ஸாம் வச்சா கூட கிளியர் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கணும். அது ரொம்ப முக்கியம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதேமாதிரி அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், ஃபிசிக்கல். அதுக்குள்ளே என்ன பண்ணிடணும், எல்லாருமே டபுள் ஸ்டார் போடுற ரேஞ்சுக்கு வந்துடணும். ஃபிசிக்கல் வந்து அப்புறம் பண்ணிக்கலாம் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்டர்வியூ கூட நம்ம அப்புறம் ரெடி ஆகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் உங்களுக்கு ரெடி பண்ணி விட்றேன். ஸோ இந்த ரெண்டுமே என்ன பண்ணிக்கோ, ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து இப்போவுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இப்போவுமே நீ ரோப் ஏற ஆரம்பிச்சிடணும், லாங் ஜம்ப் பண்ண ஆரம்பிச்சிடணும், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் மீட்டர்லாம் என்ன பண்ணிடணும், ஓட ஆரம்பிச்சிடணும். ஸோ அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எக்ஸாமில் வந்து கண்டிப்பாக வந்து நீ வந்து ஒன் ஃபார்ட்டிக்கு ஒரு ஒன் தேர்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் போட்டால் தான் நம்ம ஃப்யூச்சரில் வந்து வேலைக்கு போக முடியும். ஒரு ஒன் தேர்ட்டி கொஸ்டின்ஸ் அப்போ இருக்கணும். ஏதாவது ஒரு அஞ்சாறு கொஸ்டின்ஸ் வந்து ஃபைவ் மிஸ்டேக்கில் விடுற மாதிரி இருக்கணும். புரியுதா? அந்த அளவுக்கு நீ வந்து ப்ரிப்பேர் ஆகிக்கோ. அது மாதிரி ஃபிசிக்கல்லையும் ஒரு ஸ்டார் கூட விட்டுறக்கூடாது. இந்த ரெண்டையும் பண்ணால் மட்டும்தான் நீ கண்டிப்பாக சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியும். அதே மாதிரி ஈஸிலாம் கிடையாது. இப்போ மீடியமாக இருந்துச்சு, இப்போ அப்படி கிடையாது. ஸோ உன்னுடைய கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக என்ன பண்ணும், அறுபது மார்க் வச்சிருந்தாலே கிடைக்குமா அப்படிங்கிற டவுட்டு தான் உனக்கு. நீ ஃபிசிக்கல் எடுத்து ஃபுல் எடுக்கணும், இன்டர்வியூ நல்ல மார்க் எடுக்கணும். ஸோ ஓவராலாக வராமல் கூட போயிடலாம். ஸோ அவருடைய மார்க் வந்து ஒரு அறுபத்தஞ்சாவது என்ன பண்ணிக்கணும், நீ வந்து எக்ஸாம் மார்க் வந்து வச்சுக்கிட்டா தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ எந்த அளவுக்கு வந்து நீ வந்து ஸ்டடீஸுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறியோ அதே அளவுக்கு என்ன பண்ணு, ஃபிசிக்கலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடு. ஒரு நாளைக்கு மினிமம் ஒரு டென் ஹவர்ஸாவது படிங்க. அப்படின்னா என்ன பண்ணி நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். பத்து மணி நேரம் படிங்க. ஒரு ஒன் ஹவர் கண்டிப்பாக நீ வந்து ஃபிசிக்கலுக்கு வந்து என்ன பண்ணணும், ஸ்பெண்ட் பண்ணணும். டென் ஹவர்ஸ் வந்து மினிமம் சொல்கிறேன். மற்ற டைம்லாம் நீ தூங்கிக்கணும், சாப்பிட்டுக்கணும், எல்லாம் பண்ணிக்கணும். ஸோ சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம் தானேன்னு சொல்லி நம்ம அசால்ட்டெலாம் இருக்க இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. கண்டிப்பாக இப்போ உள்ள சூழ்நிலையில் இப்போ இருக்கிற காம்படிஷனில் வந்து நீ என்ன பண்ணணும், ஒரு நாளைக்கு டென் ஹவர்ஸ் அது வந்து ஒன்லி படிப்புக்கு மட்டும் சொல்கிறேன் நான். ஃபிசிக்கலுக்கு கம்பல்சரி நீ டெய்லி ஒரு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி ஆகணும். அதர்வைஸ் வந்து நீ வந்து வேலைக்கு போக முடியாது. ஸோ அது எல்லாருமே கண்டிப்பாக கரெக்டாக வந்து என்ன பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, இந்த டைம் வந்து போஸ்டிங் வந்து தௌசண்ட் அண்ட் அபோவ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக. ஸோ தௌசண்ட் அபோவ் இருக்கும்போது வந்து அதுக்காக காம்படிஷன் குறைஞ்சிரும், கட் ஆஃப் குறைஞ்சிரும் யாரும் நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக நான் சொல்கிற மார்க் தான் உங்களுக்கு கட் ஆஃப் வரும். இந்த ரெண்டுலேயுமே வந்து நல்ல மார்க் வச்சுருந்தா தான் என்ன பண்ண முடியும், உள்ளே போக முடியும். அதுக்காக வந்து எக்ஸாம் கட் ஆஃப் வந்து என்ன ஆயிடாது, உங்களுக்கு வந்து குறைஞ்சிடாது, ஓவரால் கட் ஆஃப் வந்து குறைஞ்சிடாது. ஸோ அதை கரெக்டாக என்ன பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்க ஆரம்பிங்க. போஸ்டிங் அதிகம், அதெல்லாம் வந்து நம்ம ஒரு ஐம்பத்தஞ்சு மார்க் வச்சு தான் உள்ளே போயிடலாம் எக்ஸாமில் அப்படிலாம் நினைக்கக்கூடாது. எப்போதுமே எக்ஸாமில் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து ஒரு சேஃப் சோனுக்குள்ளே போயிடணும்.
ஆயிரம் பேர் போஸ்டிங் போட்டாங்கன்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு போஸ்டிங் இருக்குது அப்படின்னு நினச்சி படிங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக கிளிக் பண்ணிடலாம். சரியா? ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் எடுத்து வச்சுக்கிட்டேன்னா ஒரு சேஃப் சோனில் இருக்கலாம். ஃபிசிக்கலில் ஃபுல் மார்க் எடுத்துட்டேன்னு வந்துடும். அப்புறம் இன்டர்வியூவில் கண்டிப்பாக வந்து நீ இதில் இவ்வளோ மார்க் வச்சிருக்கும்போது உங்களை வந்து கண்டிப்பாக ஒரு எயிட் டு நைன் மார்க்ஸ் எடுத்துட்டோம்னா அப்படி டாப்பில் போய் உட்காந்துடலாம். நம்மளை யாருமே அசைக்க முடியாத இடத்துல போய் உட்காந்துக்கணும். அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கரெக்டாக அதை புரிஞ்சுக்கிட்டு படிங்க. புரிஞ்சுக்கிட்டு இப்போவுமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. கால்ஃபர் வந்ததுக்கப்புறம் தான் படிக்கணும் அப்படிலாம் நினைக்காதீங்க. அதேமாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்னா நீ டெம்பரரியாக எதுவும் சேலரிக்கு ஆசைப்படாத. ஒரு ஆறு மாதம் இதுக்குன்னு ஸ்பெண்ட் பண்ணிட்டு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிரு. நீங்கள் சிக்ஸ் மந்த் வந்து கஷ்டப்பட்டோன்னா அடுத்து அறுபது வருஷத்துக்கு நம்ம நல்லா இருக்கலாம். அதான் ரொம்ப முக்கியம். இந்த ஆறு மாதம் என்ன பண்ணிட்டு இருக்கக்கூடாது, அதில் ஒரு கால் இதில் ஒரு கால் வச்சுக்கிட்டு வேலைக்கு போயிட்டு படிச்சுக்கிட்டுலாம் இருந்தால் கண்டிப்பாக கிளிக் பண்ணுறது கஷ்டம் தம்பி. இப்போ உள்ள சூழ்நிலை அப்படி தான் இருக்குது. ஸோ கவர்மெண்ட் ஜாப்பில் இருந்தால் கூட மெடிக்கல் லீவ் போட்டுருங்க. இல்லையா மற்ற வேலை ப்ரைவேட் ஜாப் இருக்குன்னா அதை வந்து என்ன பண்ணிடு, ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு என்ன பண்ணிடு, ரிசைன் பண்ணிடு. பண்ணால் தான் வந்து முடியும். ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டு புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே படி.